ஹலோ கைஸ், நமஸ்தே. Welcome to Rekha Kamal lifestyle. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஆஹ், மொட்டை மோட்டிவேஷன் வீடியோ பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆஹ், நம்மளோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து டியூஸ்டே ஃப்ரைடே வேணால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈவினிங் வந்து ஆஹ், நான் கொடுப்பேன் வீடியோ. கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஆஹ் இந்த வீக்லி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் வீடியோவாச்சும் வந்து மினிமம் வந்து நான் கொடுத்துருவேன். மேக்ஸிமம் வந்து டூ வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடும். மெயின் வீடியோ கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஷார்ட் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஆஹ் உங்களுக்கு வந்து ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோவாச்சும் தினமும் நான் கொடுத்துருவேன். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, நடுவில் என்னால் நிறைய வீடியோஸ் கொடுக்க முடியல. நான் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால நிறைய வீடியோஸ் கொடுக்க முடியாததுனால தான் நான் அந்த டைம் வந்து நம்ம கரெக்டாக நம்ம வச்சுட்டோன்னா அந்த டைமுக்கு வந்து வீடியோ கொடுக்கும் பொழுது உங்களுக்கும் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதனால தான் வந்து நான் சொல்கிறேன், செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தினமும் நம்மளோட ஷார்ட் வீடியோஸ் வரும், கண்டிப்பாக பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மொட்டை பற்றி வந்து கேட்டிருக்காங்க. நாங்கள் வந்து மொட்டை அடிக்கும் பொழுது எங்களுக்கு வந்து பயமாக இருக்குது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மொட்டை அடித்தா நான் எப்படி இருப்பேன்ற மாதிரி நிறைய கொஷின்ஸ் வந்து இருக்குது. இன்னும் வந்து இதுக்கு ஒரு அவேர்னஸ் வீடியோ வந்து நான் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணும்பொழுது, ஓ இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி எனக்கே எனக்கு கொஞ்சம் தாட் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழனிக்கு மொட்டை அடிக்க போயிருக்காங்க. மொட்டை அடிக்க போயிட்டு அவங்க வந்து டோக்கன் எல்லாமே வாங்கிட்டு மொட்டை அடிக்கிறதுக்கு போகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மற்றவங்க இன்னொருத்தவங்க மொட்டை அடிக்கிறத பார்த்துட்டு, ஐயோ நம்ம ஃபேஸ் நம்ம மொட்டை அடிச்சோன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேர் சொல்ல விரும்பல, மொட்டை அடித்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயத்தில் வந்துட்டுருக்காங்க. இது நான் இந்த கமெண்ட் நம்ம பார்க்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா வந்து ஒவ்வொருத்தவங்களோட தாட்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்கலாம், ஒப்பீனியன் வேறு மாதிரி இருக்கலாம். கிட்ட போயிட்டு அவங்க வந்து ஒரு ஃபியரில் வந்து வந்திருக்கலாம். இதை வந்து நம்ம எப்படி வந்து ஓவர் கம் பண்ணி வெளியே வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து வேண்டுதலுக்காக நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா முழு மனசோட கொடுக்கணும். யாரோட கம்பல்சரிக்கும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்க அப்படின்றது இல்லாமல் நம்மளோட முழு விருப்பத்தோட செய்ய அதை வந்து நம்ம செய்யும் பொழுது தான் அந்த கடவுள் வந்து அதை ஏற்றுப்பாங்க. அதனால் இவங்க மொட்டை அடிக்க சொன்னாங்க, அவங்க சொல்கிறாங்க, என்னை கம்பல் பண்ணுறாங்க, என்னை புஷ் பண்ணுறாங்கன்னு நீங்கள் போய் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன ஆவீங்கன்னா, ஐயோ நம்ம பண்ணணுமேனு ஒரு விதமான பதட்டம் பயங்கள் வரும். அதே மாதிரி வந்து டென்ஷன் ஆகும். நம்ம ஃபேஸ் எப்படி இருக்கும், நம்மள நாலு பேர் எப்படி பேசுவாங்க, என்ன பண்ணுவாங்க, நம்ம நம்மளை ஒதுக்கிடுவாங்களா, இல்லை நம்ம வந்து வேலைக்கு போக முடியாது, ஸ்கூல் போக முடியாது, இல்லை வீட்டில் இருக்கவங்களே நம்ம வந்து நம்மளை வந்து ஒரு மாதிரி வந்து ட்ரீட் பண்ணுவாங்களா? இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாமே நம்ம மனசுக்குள்ளே இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனைகளால் நம்ம மொட்டை அடிக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கிறதுக்காக தான் நம்ம அடிக்கிறோம். அதனால் வந்து நம்ம ரொம்ப தைரியமாக ரொம்ப வந்து ஒரு பாசிட்டிவான திங்கிங்கோட நம்ம வந்து மொட்டை அடிக்கணும். எல்லா வாழ்க்கையில் வந்து எந்த விஷயம் வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய தைரியத்தை நம்ம வளர்த்துக்கணும். மெயினாக நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நீங்கள் வந்து மற்றவங்களோட கம்பல்சரிக்கு நீங்கள் மொட்டை அடிக்க போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபியர் இருக்க தான் செய்யும், பயம் இருக்க தான் செய்யும். எப்படி இருக்கும் என் ஃபேஸு, அப் இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு விஷயத்த மட்டும் மனசில் வச்சுக்கோங்க, எப்பவுமே வந்து மற்றவங்கள மற்றவங்களோட கம்பல்சரிக்கு நம்ம ஏதாச்சும் செய்யும் பொழுது கண்டிப்பாக அதில் வந்து நிறைய கேள்விகள் நம்மளுக்குள்ளே இருக்கும். அதனால் வந்து மற்றவங்களோட விருப்பத்துக்கு வந்து நம்ம செய்யணும்னு அவசியம் எப்பவுமே கிடையாது. உங்களுக்கே வந்து நீங்கள் அடிக்கணும்னு வேண்டிட்டு வேண்டிட்டு இருக்கீங்க, இருந்தாலுமே எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னா நம்ம யாருக்காக நம்ம கொடுக்குறோம்? ஏதோ ஒரு சூழ்நிலையால் கடினமான ஒரு சூழ்நிலை, ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு ப்ராப்ளத்தில் நீங்கள் இருக்கீங்க, அதுலேருந்து ஒரு விடுதலை கடவுள் கொடுத்துருக்காரு, அதனால் நீங்கள் போயிட்டு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து முழு மனசோடு நீங்கள் கொடுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பயமும் இல்லாமல் எப்படி இருக்கும் என்னோடய ஃபேஸ் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முழு மனசோடு கொடுக்கும் பொழுது உங்களோட ஃபேஸே பிரகாசமாக இருக்கும், உங்களோட வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும். அதனால் இது வந்து நீங்கள் பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி நம்ம மொட்டை அடித்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வரும், ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே வருது, எனக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஃபேஸ் பண்ணன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம மொட்டை அடிக்கிறதுனால எந்த அளவுக்கு வந்து ஹேர் க்ரோத்திங் வந்து நம்மளுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக இருக்குமா, ஸ்லோவாக இருக்குமா, எந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண் பண்ணுறோம் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதனால் மொட்டை அடிக்கிறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து முடின்றது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், ரொம்ப அழகான ஒரு விஷயம். அதனால் யாரோட கம்பல்சரிக்கும் நம்ம அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. மற்றவங்க மற்றவங்க வேண்டிக்கிட்டாங்க அதனால் நான் பண்ணுறேன், எங்கள் வீட்டில் வேண்டிக்கிட்டாங்க செஞ்சிட்டாங்க அப்படின்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது உங்களுக்கும் விருப்பமாக இருந்தால் நீங்கள் பண்ணுறது தப்பு கிடையாது. இல்லை அப்படின்னா நீங்கள் வேண்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணலாம். இல்லை நான் வந்து சும்மா எனக்கு பிடிச்சிருக்கு நான் போய் பண்ணுறேன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அது உங்களோட விஷ், நீங்கள் பண்ணுறதும் பண்ணாததும். அதனால் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் நம்ம முடிவு பண்ணுறோன்னா நம்மளோட மைண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம வந்து வச்சுக்கணும். அதனால் வந்து நீங்கள் இன்றைக்கி போகிறீங்க, உங்களால் அடிக்க முடியல அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம தவிர்ப்பது நல்லது. ஏன்னா வந்து நம்ம வேண்டிக்கிட்டு நம்மளால் போய் செய்ய முடியலன்னா நம்மளுக்கும் மனம் ரொம்ப வ வருத்தமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் எந்த விஷயங்களை நம்மளால் செய்ய முடியுமோ நம்ம அந்த விஷயங்களை வந்து நம்ம கடவுளுக்கு செய்யறது நல்லது. ஏன்னா கடவுளுக்கு நம்மளால எதையுமே கொடுக்க முடியாது. கண்டிப்பாக நான் சொல்லுவேன், நம்மளோட மனசு திரு திருப்திக்காக, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக தான் நம்ம கடவுளுக்கு எல்லாமே நம்ம செய்கிறோம். அதனால வந்து அந்த கடவுள் வந்து கண்டிப்பாக நம்ம உள்ளன்போட என்ன நம்ம வந்து கொடுத்தாலும் கண்டிப்பாக அந்த கடவுள் நம்மளை ஏற்றுப்பார். அந்த முருகனோட அருள் எல்லாருக்குமே கூட இருந்து துணையாக இருந்து வழி நடத்தும். அதனால் எதுக்குமே பயப்படாதீங்க, பாசிட்டிவாக இருங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பயமாக இருக்குது, இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து எப்படி ஓவர் கம் பண்ணி வெளியே வர்றதுன்னு தெரியல, இந்த மொட்டை அடி அடிக்கும் பொழுதும் சரி, அடித்ததுக்கு அப்புறமும் சரி, இல்லை நான் அடிக்க போகிறேன் அப்படின்ற சூழ்நிலையில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட வீடியோ உங்களுக்கு ஒரு கைடன்ஸாக இருக்கும். ஏன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் நிறைய பேர் வந்து எனக்கு சாட்சி சொல்லியிருக்காங்க. பேருக்கு வந்து வேலை கிடைச்சிருக்கு. அதே மாதிரி வந்து முருகன்கிட்ட வந்து வேண்டுதல் வச்சு விரதங்கள் மேற்கொண்டு நிறைய பேருக்கு வந்து குழந்தை பாக்கியங்கள் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருமண பாக்கியம் கிடைச்சிருக்கு. நிறைய பேர் வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, உங்களோட வீடியோஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா புகழும் இறைவனுக்கே. அதனால் கண்டிப்பாக மேன்மேலும் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கைக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். Thank you, bye bye.